இப்போ அழகன் ஏன் இப்படி இருக்கிறாருன்னு நீங்கள் யோசிப்பீங்க. என்னுடைய ஜன்னலுக்கு அருகில் ஒரு சின்ன இடம் இருக்குது. நாங்கள் வெளியில் போக முடியாது. ஆனால் அந்த ஜன்னலில் ஏதாவது குட்டியாக அதை வச்செடுக்கலாம். வசந்த காலம் வந்துட்டுன்னு சொல்லி போட்டு பூக்கண்டு நடுவோம் பண்ணிட்டு தக்காளி செடி, மிளகாய் செடி இப்படியான விதைகளை போட்டு வளர்க்க தொடங்கினோம். மெல்ல மெல்லமாக அது வளர்ந்து வரவும் ரெண்டு புறாக்கள் சின்ன சின்ன குச்சிகளை கொண்டு வந்து அதில் கூடு கட்ட தொடங்கிச்சினோம். தாளாவே கூடு கட்டி கூடு கட்டி கொண்டு நிற்க எங்களோட அழகனுக்கு நல்ல விளையாட்டாக போயிட்டுது. எப்படியாவது இந்த புறாவை பிடிக்கணும்னு சொல்லி காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவை வந்து போகும் வரைக்கும் அப்படியே செட்டிக்கு மேலே ஏறி இந்த பார்வை தான், இதே நிலை தான் அவருக்கு. இதே ஒரு கிழமையாக இப்படி தான் வேலை. அந்த ரெண்டு புறாவும் குச்சியை கொண்டு வாரது, வைக்கிறது, போகிறது, இவர் இப்படியே பார்த்து நிற்கிறது. ஒரு கால் அவைய பிடிப்பமோண்டு ஜம்ப் பண்ணுறது, ஜன்னல் பூட்டி இருக்குது, ஒன்றும் செய்யலாது. இப்படியே பார்த்து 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 இப்போ ஒரு கிழமைக்கு மேலே ஆயிட்டது இப்படி நடந்து. இப்போ கூடு கட்டின புறாக்கள் என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அது அடுத்த காணொலியில் சொல்கிறேன் அவை என்ன செய்தவைன்னு சொல்லி. ஆனால் என்னுடைய தக்காளி செடியும் மிளகாய் செடிக்கும் இந்த வருஷம் ஒரு வாய்ப்பில்லை. எல்லாமே புறாக்களுக்கான கூட்டுக்குள்ளே அடங்கி போயிட்டுது. அழகன் வேடிக்கை பார்க்குறதுலையும் நேரத்தை கழிச்சு கொண்டு இருக்கிறார். வேடிக்கை பார்த்து பார்த்தே தன்னுடைய நேரத்தை கழிக்கிறார். இங்கே பாருங்கோ என்ன மாதிரி அவை குச்சியில் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து இந்த சின்ன சாடிக்குள்ளே தங்களோட கூடை கட்டினோம். கூடு கட்ட இடம் இல்லை, மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டுட்டுது. பறவைகள் எங்கே போகிறேன்னு தெரியாமல் துடிச்சு கொண்டு இருக்கிற நேரமாக இருக்குது. இந்த உலகம் அழிவை நோக்கி போகிறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லா மரங்களையும் வெட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த மனிதர்கள். அதற்கு என்ன செய்யறேன்னு தெரியாமல் பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்குது.